Governor is the supreme leader, கவர்னருக்கு அதிகாரம் இருக்கு. இதை இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதை படுக்கு போட்டு அயன் பண்ணிட்டு போயிட்டார் அறிஞர் அண்ணா. நீங்களாம் தேவையே கிடையாது, இந்த பதவியே தேவையில்லைன்னாரு. ஐயா இது மாதிரி செலவுலாம் நிறைய ஆகுது, கடன் சுமை அதிகமாயிட்டே போகுது, நீங்க வந்து ஆளுநர் மாளிகையில வந்து இனிமேல்ட்டு இந்த டீ காப்பி செலவெல்லாம் நிறைய ஆகுது லட்சக்கணக்கில், அதனால வந்து ஐயா அப்துல் கலாம் வழியில நீங்க எல்லாம் இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். அதனால இந்த தர்பார் ஹால்னு ஒண்ணு இருக்குது பக்கத்துல, அதான் வந்து நம்ம காது குத்து விழா கிழா நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இனிமேல் வாடகை விடலான்னு இருக்கிறோம். அது மாதிரி செலவுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இவ்வளோ கரண்ட் இவ்வளோ லைட் எல்லாம் வேணாம், நாங்களே சின்ன சின்ன வீட்டுல தான் இருக்கிறோம், நீங்க வேணா கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்கணும். இதே ptr palanivel thiyagarajan விட்டீங்கன்னா அவர் கேட்பார். ரவி என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணி சார் பீகார்ல நல்லபடியா நம்ம ஜெயிச்சிட்டோம், நான் திருப்பி பீகாருக்கே போலான்னுங்கிறேன், இதான் நம்ம ஸ்டேட்டு, இங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, கரண்ட் கட் ஆகுது, தண்ணி வரல, கேட்டா எல்லாருக்கும் ஆகுதுன்றாங்க, governor is equal among all, எல்லாமே உங்களுக்குன்னு பண்ண முடியாது ஜி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் எங்க போனாலும் டிராபிக் ஜாம்ல போறோம், டி நகர்ல இருந்து கிண்டி வர்றதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகுது, ஒரு கவர்னர் மாதிரியே நத்த மாட்டுறாங்க என்ன. இப்ப நல்லா ஜாலியா அஞ்சு மூணு அடுக்கா இருக்க வேண்டியதானே இங்க இருக்க பிடிக்குது இந்த மாநிலத்துல.
ஒரு பக்கம் ஆளுநர் வந்துட்டு சட்ட மசோதாக்களை நிலுவையிலே வச்சிருக்க முடியாது, உங்களுக்கு மூன்று அதிகாரம் தான், நீங்க வந்து எண்ட்லெஸ்ஸா வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூவை நாங்க உள்ள வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுது. எங்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு காலக்கெடுவை நிர்ணயிச்சதும் செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, ரெண்டு பக்கமுமே சாதகமான ஒரு ஒப்பீனியனை கொடுத்திருக்கும் போது இந்த சண்டைக்கு தீர்வாக அது அமையாதா?
கண்டிப்பா அதுதான் நீங்களே கரெக்டா கோடிட்டு காமிச்ச மாதிரி, இங்கேயும் ஒரு ரெண்டு பாராட்டு, இங்கேயும் ஒரு ரெண்டு பாராட்டு, இங்கேயும் ஒரு ரெண்டு குட்டு, அங்கேயும் ரெண்டு குட்டு, இதை வச்சு என்ன ஊர்கா தான் போட முடியும்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், கடந்த ஏப்ரல் மாதம் ஆளுநர் ஆஹ் அவருக்கு வந்து காலக்கெடுவை விதித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆளுநருக்கு ஒரு மாத காலமும் பிரசிடென்ட்டுக்கு மூன்று மாத காலமும் ஒரு சட்ட சட்டத்தை வந்து நீங்க அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலக்கெடுவை கொடுத்திருந்தாங்க. இதற்கு எதிராக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதினாலு கேள்விகளை முர்மு அவர்கள் கேட்டிருந்தார். இன்றைக்கு அந்த பதினாலு கேள்விகளுக்குமே பதிலை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க? அதாவது ஆளுநர் மூன்று அதிகாரம் தான் அவருக்கு இருக்கு, கிடப்பிலே போட்டுக்கொண்டு இருக்க முடியாது என்று ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆஹ் ஆளுநருக்கும் ஆஹ் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடுவை உச்சநீதிமன்றத்தால நியமிக்க முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
ஆல்ரெடி ஒரு இடியாப்ப சிக்கல் ஒண்ணு போயிட்டு இருக்குங்க தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும். அதாவது மாநில அரசுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு முரண்களால மசோதாக்கள் வந்து கையெழுத்தாகாம காலதாமதம் ஆகுது. இப்ப இதுதான் வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனையா நம்ம பார்க்கணும். அதாவது அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு, அவங்களோட அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற நடைமுறை என்ன அப்படின்றது நம்ம பிறகு வரும். முதல்ல வந்து இது பிரச்சனை என்ன, அந்த நேயர்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா, சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மசோதாவை கையெழுத்து போட்டு ஆளுநர் அலுவலகத்துக்கு அனுப்புறாங்க. ஐயா நீங்க இதை கையெழுத்து போட்டு அனுப்புங்க, நாங்க இந்த சட்டத்தின்படி இதை வந்து நாங்க நிறைவேற்றணும் அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்ப தமிழகத்துல வந்து பதினாலு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் பதவி காலியா இருக்கு. இந்த துணைவேந்தர் பதவியை அரசாங்கமே நிர்ணயம் பண்ணிக்கலாம், அரசாங்கமே முடிவு பண்ணலான்ட்டு அரசாங்கம் சொல்லுது. கவர்னர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் தான் முடிவு பண்ணுவேன் கவர்னர் சொல்றாரு. அப்ப கவர்னருக்கு இதுல அங்கீகாரம் இல்ல, கவர்னருக்கு முக்கியத்துவம் இல்ல, நாங்க வந்து சட்டம் ஏத்திட்டோம், இந்த சட்டத்துக்கு நீங்க ஒப்புதல் கொடுங்க, அது பிரகாரம் நாங்களே துணைவேந்தரை நியமனம் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கவர்னருக்கு அனுப்புறாங்க. மசோதாவை அந்த கவர்னர் என்ன பண்றாருன்னா, பொதுவா சட்டமன்றத்துல இருந்து ஒரு மசோதா வந்ததுன்னா அது கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருவாங்க, இதுதான் நடைமுறை சாத்தியம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஐயா rn ravi போன்றவர்களோ இல்ல கேரளத்துல இருக்கக்கூடிய கவர்னர்கள் என்ன பண்றாங்கன்னா, நாங்க கையெழுத்து போட மாட்டோம், நாங்க கையெழுத்து போடணும்னு கட்டாயம் கிடையாது, நிறுத்தி வச்சுட்டாங்க. இது நிறுத்தி வச்ச உடனே இது என்ன ஆயிப்போச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போன போன இரண்டு நபர் கொண்ட நீதியரசர்கள் என்ன சொன்னாங்க, ஐயா நீங்க கவர்னரா இருங்க, பட் சட்டத்திட்டம்ன்றது பொது, ஒரு சட்டத்தை போட்டு அமிச்சா நீங்க ஒண்ணு கையெழுத்து போடணும், இல்ல அதை மறுத்து திருப்பி அனுப்பணும், நீங்க அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா அது வந்து முறை இல்ல. அதனால எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் டைம்னு இருக்கட்டும். சட்டத்துல இது வரையிலும் டைம் இல்லை, உங்களுக்கு இம்பியூனிட்டி இருக்கு, அதாவது கவர்னர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரம் இருந்தாலும் கூட ஒரு காலதாமதம் ஆக்காம ஒரு விஷயத்தை விரைந்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நேரங்காலம் கொடுத்தாங்க. அந்த நேரங்காலத்தை எடுத்து கவர்னர் அலுவலகமும் குறிப்பா ஜனாதிபதி அலுவலகம் இப்ப உள்ள வருது பிக்சர்ல. ஜனாதிபதி என்ன பண்றாங்க, அவங்க உள்ள வந்து அவங்க ஒரு பதினாலு கேள்வியை எழுப்புறாங்க. அரசியல் சாசனத்துல ரெண்டு இருநூத்தி ஒண்ணு பிரகாரம், சரத்து இருநூத்தி ஒண்ணு பிரகாரம் எனக்கு ஜனாதிபதிக்கு, ஜனாதிபதி அலுவலகத்துக்கு, குடியரசுத் தலைவர் அலுவலகத்துக்குன்னு ஒரு சில மாண்பு இருக்கு, ஒரு சில இம்பியூனிட்டி இருக்கு. அதாவது என்னை இது பாதிக்காது, எனக்கு உண்டான நேரம் காலன்றதை நான் முடிவு பண்ணுவேன், நீங்க எல்லாம் சொல்ல முடியாது, ஒவ்வொன்றுத்துக்கும் நான் வந்து நீதிமன்றத்தையோ அரசாங்கத்தையோ நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அதனுடைய மீனிங் தான் அதுல இருக்கு அந்த ஆர்டிகிள் இருநூத்தி ஒண்ணுல. அது பிரகாரம் நீங்க என்ன இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு அவங்க ஒரு கேள்வி எல்லாம் கேட்கறாங்க அபிடாவிட் மூலியமா. இப்போ உச்ச நீதிமன்ற அரசர்கள் பாக்குறாங்க, பெஞ்சு என்ன பண்ணுது, பெரிய பெஞ்சு இது, ஐந்து பேர் நினைக்கிறேன் நான். உட்காந்து அவங்க என்ன பண்றாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு பழசு எப்படி இருந்ததோ அதுக்கே திருப்பி போயிட்டாங்க. அப்ப இதற்கு முன்னாடி இருந்த ஒரு ரெண்டு நபர் பெஞ்சு வந்து ஒரு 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 தீர்ப்பு ஒண்ணு கொடுத்தாங்க. அதாவது என்னன்னா, ஒரு சிக்கலுக்கு இது வந்து காலக்கெடுன்றது இழுத்துட்டு போவாதீங்க, யாரா இருந்தாலும் பரவாயில்ல கவர்னரு, இது என்னன்னு கொஞ்சம் உடனே பாருங்க, நீங்க அதை வந்து மறுத்து அனுப்பலாம். மறுத்து அனுப்புனா அவங்க திருப்பி மறுபடியும் ஆறு மாசத்துக்குள்ள ஹவுஸ் வந்து அதை மறுபடியும் இன்னொரு சட்டத்தை ஏற்றி அதை மசோதாவாக்கி உங்களுக்கு அனுப்புவாங்க. சட்டமா ஆவறதும் ஆகாததும் கவர்னரோட கையெழுத்துல இருக்கு. அப்படி சொன்னதை இப்ப திருப்பி மறுபடியும் எடுத்து போயிட்டாங்க. இது எங்க போய் நிக்கும்னா, நான் சொன்ன மாதிரி இப்ப இன்னைக்கு சென்னையில இருந்து இப்ப நம்ம பேசுறோம், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, உங்க நம்ம மதுரை, அதுக்கப்புறம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அப்புறம் சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் தானுவாஸ் தமிழ்நாடு வெட்டினரி யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, பெரியார் யூனிவர்சிட்டி, அப்புறம் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி நிறைய பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் பதவி காலி. இப்ப துணைவேந்தர் பதவி காலியா இருந்தா ஐயா பாலகுருசாமி போன்றவர்கள் வைஸ் சான்சலரா இருந்தவர் மக்களுக்கு நன்கு இளைஞர்கள் படிப்ப பட்டதாரிகள் மீது அதீத அக்கறை கொண்ட மனிதர் பாலகுருசாமி அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, கவர்னர்கள் இதுல ஈகோ பார்க்க கூடாது, நீங்க இருக்கிறது கொஞ்ச நாள் ஒரு பதவியிலயோ ஒரு பொறுப்புலயோ, நீங்க ஈகோ பார்த்து கையெழுத்து போடாம விட்டுட்டு போயிட்டீங்கன்னா இது மாணவர்களை பாதிக்குது. பட்டதாரிகள் வந்து அவங்க அந்த பட்டம் வாங்குறதுக்கு வேந்தர் துணைவேந்தர் தான் கையெழுத்து போடணும், ஒரு சில வேலைகள்லாம் இருக்கு, அதனால அந்த கையெழுத்து விஷயம் எல்லாமே இதனால பாதிக்குது, அதனால ஈகோ பார்க்காம கையெழுத்து போட்டுருங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனா bjp சார் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இஷ்டத்துக்கு இவங்க துணைவேந்தரை போடுவாங்க, அப்ப அதை கவர்னர் வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்றாங்க. கவர்னர் வேடிக்கை தான் பார்க்கணும், அப்படிதான் பார்த்தாங்க. அப்படி உங்களுக்கு ஒருவேளை நீங்க துணைவேந்தர் போட்டுக்கணும்னா நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவத்துக்கு முன்னாடி நின்று தேர்தலில் வெற்றி பெற்று உங்களுக்கு உண்டான ஒரு முதலமைச்சர் வரும்போது உங்க விருப்பத்துக்கு நீங்க வந்து வேந்தரை போட்டுக்கலாம், துணைவேந்தரை போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ மகாராஷ்டிரத்துல அவங்க ஆட்சி அமையுது, அங்க இருக்கிறது கவர்னர் போடணும் அப்படின்னும் போது அங்க இருக்கிற முதலமைச்சர் போடுறாரு, அதற்கு அங்க இருக்கக்கூடிய கவர்னர் ஒப்புதல் கொடுக்குறாரு. உத்தரப்பிரதேசத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அங்க இருக்கிற கவர்னரை நீங்க நியமனம் பண்ணிக்கிறீங்க, அங்க இருக்கிற அலு கவர்னர் கையெழுத்து போறாரு. ராஜஸ்தான்ல அப்படி, ஹரியானால அப்படி. அப்படி இருக்கும்போது தமிழகமும் கேரளாவும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சரையோ இல்ல அந்த கட்சியையோ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலன்ற ஒரே காரணத்துக்காக கவர்னர் கையெழுத்து போடாம தள்ளி போடுறாங்க. இதுதான் இதுல நடக்குது.
சார், இப்போ வந்து இதுக்கு முன்னாடியும் பல பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் என்பது கேட்டிருக்கிறாங்க, அதற்கு பதிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பதில் கொடுக்காமலும் விட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த முறை அதிக கேள்விகள் கேட்ட போதும் கூட அதற்கு நீண்ட பத்து நாள் விசாரணை பண்ணி இன்னைக்கு நீண்ட தீர்ப்புகளையும் வந்து கொடுத்திருப்பதை பார்க்க முடியுது. இப்போ இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கொடுத்த இந்த பதில் என்பது முந்தைய தீர்ப்பை மாற்றுமா? ஏன்னா சிஜேஐ வந்து சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னா, நாங்க கொடுப்பது இது ஒரு ரெஃபரன்ஸுக்கான பதில் தானே தவிர முந்தைய தீர்ப்பில் இது தலையிட போவது இல்லை அப்படின்ற சொல்றாங்களே. ஆனா இப்ப அந்த ரெஃபரன்சிங் படி பார்த்தோம்னா ஆளுநர் பிரசிடென்ட்டுக்கு காலக்கெடுவும் போகுது, அதே போல நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தவும் முடியாது, நீங்க அவங்களுடைய ஆஹ் உரிமையில் நீங்கள் தலையிடுவது போல இருக்கு, அந்த சட்டக்கோப்புகளுக்கு அனுமதி கொடுத்தது அப்படின்றது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்களே, இது முந்தைய தீர்ப்பை பாதிக்குமா?
இது முந்தைய தீர்ப்பை வந்து பாதிக்காதுங்க. முந்தைய தீர்ப்பு அது ஒரு சைடு கோடிட்டு காட்டுவாங்க. ஆனா அந்த தீர்ப்பை தாண்டி இந்த தீர்ப்பை தான் இனிமேல்ட்டு கவர்னர் அலுவலகம் சொல்லும். அதாவது ஜனாதிபதி உள்ள வந்துட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, ஜனாதிபதிக்கு வேணுன்ற விஷயங்களை கவர்னர் அலுவலகம் செய்யும். அதாவது அந்த மசோதாவை கவர்னர் வந்து நாலு விஷயம் இருக்கும். ஒரு மசோதா போன உடனே ஒன் முதல்ல கையெழுத்து போடுறது, இல்ல கையெழுத்து போடாம அதை அப்படியே வைப்பது. அந்த அப்படியே வைப்பது கிட்டத்தட்ட அந்த மசோதா இறந்து போறதுக்கு சமம். மூன்றாவது ஜனாதிபதிக்கு அனுப்புது, நான்காவது அதை திருப்பி சட்டமன்றத்துக்கே அனுப்புறது. இந்த நாலு ஆப்ஷன் இருக்கு ஒரு கவர்னருக்கு முன்னாடி. இதுல என்ன பண்றாங்கன்னா, ஜனாதிபதி கிட்ட போனா அங்கேயுமே டிலே ஆகுது. ஆல்ரெடி கவர்னர் வந்துட்டு ஒரு மசோதா போகுதுன்னா அதுல கொஞ்சம் ஊர்க்கா, எண்ணெய், மிளகு, வெந்தயம், வெங்காயம் எல்லாம் போட்டு ஊறுகாயின்னு இருக்குது மசோதா. அதுக்கப்புறம் அந்த ஊர்கா பாட்டில் என்ன பண்றாங்க, எடுத்து ஜனாதிபதி அலுவலகம் அனுப்புறாங்க. அங்கேயும் போய் கையெழுத்தாயி அது வருதா வேணாமான்றது அங்கேயும் டிலே ஆகி வருது. சமீபத்துல பத்திரிகையாளருக்கு ஒரு செய்தி ஒண்ணு அனுப்பிச்சாங்க. அதாவது கவர்னர் அலுவலகத்துக்கு வர மசோதாக்களை தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு கிட்ட நாங்க கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு. அதுல நிறைய வந்து பினான்சியல் பில்ஸ் வரும். அதாவது கவர்னர் அலுவலகத்துக்கு இவ்வளவு செலவாகுது அப்படின்ட்டு ஒரு பில்லு போகுதுன்னா அதையும் உடனே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிடணும். பணம் சம்பந்தமான பில்லுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிருவாங்க. பட் இந்த மாதிரி இந்த முக்கிய முடிவுகள், ஒரு பதவியில ஒருத்தரை நியமனம் பண்றது, உதாரணத்துக்கு உயர்கல்வித்துறை சம்பந்தமான விஷயங்களை தான் இந்த முரண் வருது,
கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு கூட இன்னமும் ஒரு அனுமதி கொடுக்கல. திரும்பி தீர்ப்பு வந்த பிறகும் அவர் அந்த அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கை போட்டிருக்கிறார்.
வழக்கே போட்டிருக்காங்க. அதனால இதெல்லாம் வந்து இந்த இந்த சிக்கல் வந்து போகும். இப்ப இதுல உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பி ஆர்டிகிள் இருநூறு இருநூத்தி ஒண்ணுக்கு போயிருக்காங்க. இருநூறு என்பது கவர்னருக்கு நான் சொன்ன மாதிரி அந்த நான்கு அதிகாரம் இருக்கு. அந்த நான்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு அவர்கள் செயல்படணும். அதுக்கு கால கெடு அப்படின்றது இல்ல, நாங்க அதுல தலையிட முடியாது. அதே மாதிரி ஜனாதிபதியை பொறுத்தவரையிலும் ஜனாதிபதி என்ன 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 பிரச்சனை அப்படின்ற மாதிரிதான் இருக்குது அவங்களோட கேள்விகள், இந்த பதினாலு கேள்விகள். இல்ல இல்லைங்க, நாங்க எதுவும் பெருசாலாம் சொல்லல, நீங்க ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், உங்களுக்கு அந்த அட்டவணை பிரகாரம் உங்களுக்கு ஒரு சில சக்திகள் இருக்கு, உங்களுக்கு ஒரு சில நேர காலம்லாம் நாங்க விதிக்க முடியாது, அது எங்க வேலை கிடையாது, அதனால நீங்க என்ன பண்றீங்களோ நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்கிட்டாங்க. ஒரு தீர்ப்பு ஒரு தீர்வை நோக்கி ஒரு வழக்காடு மன்றத்துக்கு மாநில அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட போகுது. உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா கையை தூக்கிட்டு, எப்பா இது பழைய பஞ்சாயத்து, அரசியல் சட்ட சாசனத்துல அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயம் கொடுத்துருக்காங்க, அதனால அது அது பிரகாரமே போட்டோம், என்ன இதுல வலிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஓ அட்வைஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. கவர்னர் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, அரசாங்கம் கொஞ்சம் பார்த்து கேளுங்க, ஜனாதிபதி கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதான் நடந்திருக்கு. இதனால எந்த விதமான முந்தைய தீர்ப்பாச்சு வந்து ஒரு கால கெடு இருந்தது, அதை வைத்து நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட போகலாம். இப்ப உச்ச நீதிமன்றத்துல பெரிய அமர்வு என்ன சொல்லிருச்சுன்னா, நாங்க அதுல வரலங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இது வந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனை. இதற்கு தீர்வு என்பது மக்கள் மன்றத்துல வரும்போதுதான் இதுக்கு நடக்கும். அதாவது என்ன தீர்வு அப்படின்னா, ஒண்ணு இன்னைக்கு தேதியில மத்தியில இருக்கிற பாஜக தோக்கணும், இல்லைன்னா திமுக கட்சி மாறணும், அப்படி மாறிடணும் ஒண்ணு. இல்ல அப்படின்னா இந்த மாதிரி கவர்னரு தமிழகத்துல தேவையா தேவையில்லையா அப்படின்றத கொஞ்சம் முதலமைச்சர் முடிவு பண்ண. ஏன்னா பத்திரிகையாளர் இப்படி பேசுறாரு, அவர் எப்படி முடிவு பண்ண முடியும்? இல்ல, கடந்த காலத்துல மேயர் ஜெயலலிதான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, கவர்னரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சாங்க. அதனால ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நாகரிகமான மனிதர், எதிரியா இருந்தாலும் அவங்க மீது வந்து ஒரு கரிசனம் கொண்டவர். அதனாலதான் பாருங்க, tvk vijay வந்து நாற்பத்தோரு பேருக்கு அவரு காலதாமதமா வந்துட்டு பண்ணப்ப கூட திமுக ஆட்சியின் மீது குற்றம் சொன்னப்ப கூட கைது நடவடிக்கை அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல, அமைதியா தான் இருக்கிறாங்க. அப்ப எதிர்வினை என்ற அரசியல்ல வந்து எவ்வளவு பண்ணமோ அவ்வளவுதான் பண்றாங்க. கவர்னர் rn ravi போன்றவர்களுக்கு அது தவறு என்றது என்னோட புரிதல். உதாரணத்துக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஐயா இது மாதிரி செலவுலாம் நிறைய ஆகுது, கடன் சுமை அதிகமாயிட்டே போகுது, நீங்க வந்து ஆளுநர் மாளிகையில வந்து இனிமேல்ட்டு இந்த டீ காபி செலவுலாம் நிறைய ஆகுது லட்சக்கணக்குல, அதனால வந்து ஐயா அப்துல் கலாம் வழியில நீங்க எல்லாம் இருப்பீங்க நான் நினைச்சேன். அதனால இந்த தர்பார் ஹால்னு ஒண்ணு இருக்குது பக்கத்துல, அதை வந்து நம்ம காது குத்து, அதுக்கப்புறமா வந்து எதனா விழா கிழா நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இனிமேல் வாடகை விடலான்னு இருக்கிறோம், அது மாதிரி செலவுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இவ்வளோ கரண்ட் இவ்வளோ லைட் எல்லாம் வேணாம், நாங்களே சின்ன சின்ன வீட்டுல தான் இருக்கிறோம், நீங்க வேணா கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்கணும். இதே நான் இது இன்னொரு இப்ப இப்ப யூடியூப்ல கூட இது பதிவு பண்ணேன். இதே ptr Palanivel Thiyagarajan விட்டீங்கன்னா அவர் கேட்பார், இதெல்லாம் கேட்பார், கேட்கக்கூடிய ஒரு அரசியல் ஆளுமை தான் அவர்கள். அதனால ஐயா அறிஞர் அண்ணாவை தான் இதுக்கெல்லாம் நமக்கு வந்து தீர்க்கதரிசி. அறிஞர் அண்ணாவை முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் அம்மையார் எப்படி இவங்களெல்லாம் கையாண்டாங்க கவர்னர்களை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த கரண்ட் கட்டு, அப்புறம் குடிக்கிற தண்ணியில கண்ட தண்ணி கலந்து வர்றது, இதெல்லாம் மக்களுக்கு நடக்கிற பிரச்சனை, புரியுதுங்களா? மக்கள் பிரச்சனை தான் நம்ம பேசுறோம். அப்புறம் சாலையில போகும்போது பாத்தீங்கன்னா இவங்க வண்டி வாய் வாய் வாயின்னு சுத்திட்டே போவோம், அதனால போக்குவரத்து பாதிப்பே இருக்காது. இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு மக்கள் பிரச்சனை தெரியறதில்ல. அதனாலதான் மக்கள் சம்பந்தமான ஃபைல்ல கையெழுத்து போடாம இருக்காரு. இதெல்லாம் கொஞ்சம் ஐயா மக்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் லைட்டா நீங்க கவர்னர் காட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேட்கறேன், எக்ஸலன்சி கான்வாய்னா வேகமா போனோம்னு எதனா இருக்கா? இருந்த ஒரு கற்கா வினோத்தை கைது பண்ணி போட்டாச்சு. அவரே பாத்தீங்கன்னா யாருன்னா காம்ப்ளான் ஹார்லிக்ஸ் வாங்கி கொடுப்பாங்களா, இப்படி இருப்பாரு நோஞ்சா மாதிரி பாவம். அவர் தான் ஒரே ஒரு அச்சுறுத்தல் பெட்ரோல் பம்ப்லாம் விட்டோம். பெட்ரோல் பம்ப்லாம் என்ன, ஒரு அரை லிட்டர் பாட்டில்ல ஃபேண்டா பாட்டில்ல பெட்ரோல் ஊத்தி திரியை போட்டு உருட்டி விடுறதுதான் பெட்ரோல் பம்ப். அதை போட்டு கைது பண்ணி இன்னைக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. அதனால உங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் இல்ல. தமிழகம் வந்து ஒரு ஒரு நல்ல மாநிலம். அதனால நீங்க வந்து முன்னாடி இருக்கிற ஒரு மூணு வண்டியும் பின்னாடி இருக்கிற ஒரு மூணு வண்டியும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா டீசல் செலவு கொஞ்சம் குறையும், அரசாங்கத்துக்கு உதவி பண்ணுங்க ப்ளீஸ், கடன் சுமையை குறைக்கணும் அப்படின்லாம் கூட கவர்னர் மாளிகைக்கு ஒரு சில அழுத்தங்கள் கொடுக்கலாம். அட்லீஸ்ட் விமர்சனத்தையாச்சும் வைக்கலாம். அதை விட்டு விட்டு பாசிச பாஜக ஆளுநர் கைப்பாவை அப்படின்னு இந்த இந்த வசீகர தமிழ்ல பேசுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு governor should be shown his place political. ஒரு மசோதா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சட்டமன்றத்துல இருந்து போட்டு அனுப்புறாங்க, கையெழுத்து ஆகலைன்னா ரைட்டு பாத்துக்கலாம். இப்ப இப்ப நான் என்ன இன்னும் அஞ்சு மாசம் இருக்குங்க ரைட்டுங்களா தேர்தலுக்கு. அஞ்சு மாசத்துல என்ன பண்ருவாங்க, ஆட்சி கலைச்சிருவாங்களா? இல்ல ஆட்சி கலைச்சா என்ன ஆகும்? அப்ப கவர்னரை கவர்னர் பிரச்சனைக்கு ஓ கையெழுத்து போட மாட்டீங்களா சார், சரி சார் நன்றி வணக்கம், திமுக சார் எமர்ஜென்சி காலத்துல இருந்து கட்சி நடத்தணும் சார் பாருங்க சார். இனிமேல்ட்டு இந்த இந்த பேச்சாளர்களை வச்சு பேசுறது சரி, நான் நான் வந்து அரசியல் பேசுறேன்.
கடந்த காலத்துல ஒரு சில நேரத்துல ஒரு சில ஆளுமைகள் கவர்னர் எல்லாம் எப்படி நடத்துனாங்கன்றத நான் வரலாறு பேசுறேன். புரியுறவங்களுக்கு புரியணும். நீங்க அதை பண்ணீங்கன்னாமே அப்புறம் அதே ரவி என்ன பண்ணுவார், ஃபோன் பண்ணி சார் பீகார்ல நல்லபடியா நம்ம ஜெயிச்சிட்டோம், நான் திருப்பி பீகாருக்கே போலான்னுங்கிறேன், அதுதான் நம்ம ஸ்டேட்டு, இங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, கரண்ட் கட் ஆகுது, தண்ணி வரல, கேட்டா எல்லாருக்கும் ஆகுதுன்றாங்க, governor is equal among all, எல்லாமே உங்களுக்குன்னு பண்ண முடியாது ஜி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் எங்க போனாலும் டிராபிக் ஜாம்ல போறோம், டி நகர்ல இருந்து கிண்டி வர்றதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகுது, ஒரு கவர்னர் மாதிரியே நடத்த மாட்டேறாங்க என்ன. இப்ப நல்லா ஜாலியா அஞ்சு மூணு அடுக்கா இருக்க வேண்டியதானே இங்க இருக்க பிடிக்குது இந்த மாநிலத்துல. நல்லா இருக்கு, பீகார் மக்களை வந்து துன்புறுத்துறாங்க கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணி பீகார்ல ஜெயிச்சிட்டீங்க, ரைட்டு. இப்ப இங்க எல்லாம் நல்லா தானே இருக்குது, போனவங்க எல்லாம் சாட் பூஜை முடிச்சுட்டு திருப்பி வராங்கல்ல பாட்னால இருந்து ட்ரெயின்ல எல்லாம் நல்லா தானே போகுது. அப்ப அவருக்கு பிடிச்ச மாநிலத்துக்கே அவர் அனுப்பிச்சு வைக்கணும், அவரா தான் போகணும். அதற்கு அவருக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து இது பண்ணுவார். இப்ப ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு இது அப்படின்னா சீஃப் கெஸ்டா யாருமே கூப்பிடக்கூடாது. தமிழ்நாடு சார்பாக தமிழ்நாடு கவர்னரை கூப்பிட்டா நீ ஸ்டேட் கவர்மெண்டோட முகத்தை பார்ப்ப அப்படின்னா வேலையே இருக்காது. இப்ப என்ன வேலை அவருக்கு? ரிப்பன் போய் வெட்டுறது, குத்து விளக்கு ஏத்துறது, இதுக்கெல்லாம் நிகழ்ச்சிக்கெல்லாம் யாருமே கூப்பிடவே கூடாது. நீங்க கூப்பிட்டீங்கன்னா முதலமைச்சரோட கோபத்துக்கு ஆளாவீங்க அப்படின்ற அந்த அரசியலை விதைக்கணும். பண்ணா ஆட்டோமேட்டிக்கா கவர்னர், நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா தீர்ப்பெல்லாம் வந்துருச்சு, governor is the supreme leader, கவர்னருக்கு அதிகாரம் இருக்கு. இதை இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதை படுக்கு போட்டு அயன் பண்ணிட்டு போயிட்டார் அறிஞர் அண்ணா. நீங்கெல்லாம் தேவையே கிடையாது, இந்த பதவியே தேவையில்லைன்னார். ஒரே ஒரு நல்லது நடந்திருக்குங்க தமிழகத்துல கவர்னர் அலுவலகத்தால. அது கவர்னர் அலுவலகமா இருக்கிறதுனால அங்க இருக்க பக்கத்துல பெற்ற காடு வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு, கிண்டி நேஷனல் பார்க். மத்தபடி இந்த கவர்னர்களால தமிழ்நாட்டுக்கு எல்லளவும் பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க யாரு? மத்தியில இருக்கவங்க மாநிலத்துல வேவு பார்த்து தகவல் சொல்லணும், மாநிலத்துக்கு எதனா வந்து ஒரு தலைவலி கொடுக்கணும், இல்ல மாநிலத்துல பதவி பிரமாணம் செய்யணும்னா அதுதான் வேலை. எத்தனை நாள் வேலை இருக்கும்? இதுக்கு எதுக்கு ஒரு அலுவலகம், இதுக்கு எதுக்கு ஒரு கையெழுத்து? இந்த சிஸ்டம்லாம் இதெல்லாம் கொஞ்சம் இந்த ரஜினி சார் சொல்ற மாதிரி சிஸ்டம்ல ப்ராப்ளம் இருக்கு, சிஸ்டம் சிஸ்டம் சரி பண்ணும். அப்ப இந்த மாதிரி கவர்னர் நீங்க வச்சிருந்தீங்கன்னா கஷ்டம் தான். கவர்னர் பதவி தான் இங்க பிரச்சனைன்னு கிடையாது, கவர்னரே பிரச்சனை. அதுவும் ஐயா ஆர் என் ரவியால இந்த பிரச்சனை. இப்போ இதுல இன்னொரு சிக்கல் இருக்குங்க. கடந்த காலத்துல மேபி ஒரு நல்ல ஒரு துணைவேந்தரை ஆளுநர் கூட போடலாம். சூரப்பான்னு ஒருத்தரை போட்டாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில். அவர் போட்டதுல இருந்து அவ்வளவு பிரச்சனை. இன்னொரு சைடும் இருக்கு. துணைவேந்தர் பதவின்றது காசு அதிகமா இருக்கிறவங்களுக்கு துட்டை வாங்கிட்டு வியாபாரம் பண்ணதுனாலே ஒரு விமர்சனம் இருக்கு திராவிட கட்சிகள். நீங்க போட்ட எல்லா துணைவேந்தரும் யோகியன்றது அந்த விஷயத்துக்குள்ள நாம் போல வக்காலத்து வாங்கினா தப்பாயிடும். ஒழுக்கம் கெட்ட ஒரு சில ஆட்களை பணத்தை வாங்கிட்டு துணைவேந்தரா போட்டதெல்லாமும் பிரச்சனை இங்க.
அப்ப நல்ல, இப்ப பாலகுருசாமி பேர் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு நல்ல ப்ரொஃபசர் இருப்பாரு, ஒரு தமிழ் ப்ரொஃபசர் இருப்பாரு, இல்ல ஒரு பயாலஜில இருப்பாரு. இப்பதான் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கட்டுப்படுற அந்த மாதிரி ஆட்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி நல்ல துணைவேந்தர்கள் நீங்க போடுவேன்னா, இப்ப நியாயமா போட்டாங்கப்பா கவர்னர் தான் சொன்னா பொதுமக்கள் கிட்ட அம்பலப்படுவாங்க. இந்த ஏலம் விடுறது, சாதி பார்த்து துணைவேந்தர் போடுறது, இதெல்லாம் நிறுத்திக்கணும். அது படிப்பு சம்பந்தமானது, இன்டெலெக்சுவல் பர்சனுக்கு உண்டான இடம் அது. அதுல இனிமேல் கவனம் செலுத்தணும், பண்ணணும். இது அரசியல் ரீதியா தாங்க இனிமேல் இது போகும். இதுக்கு வந்து இனிமேல் நீதிமன்றம் மூலியமா இதுக்கு இனிமேல் தீர்ப்பு வரும், இதுக்கு வரும் அப்படின்றதுல அரசியல் ரீதியா மக்களோட முடிவு, இந்த தேர்தல், இது இது மூலியமா தான் ஒரு தீர்வு வரும்.
சார், இப்ப ஏப்ரல் மாதமே வந்து ஆளுநருக்கு கெடு விதித்து தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. ஆனா வந்து ஒன்றிய பாஜக அரசு மேல்முறையீடு அதை பண்ணவே இல்லை. அது ஏன்னா ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அது கூடுதல் நீதிபதி கொண்ட அமர்வுக்கு அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணாம பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் மூலமாக இப்போது அந்த தீர்ப்பையே உடைக்கக்கூடிய வகையில சில பதில்களை உச்சநீதிமன்றம் மூலமாகவே வாங்கியிருக்கிறாங்களே. இப்ப இந்த உச்சநீதிமன்றத்துடைய பதில்களை வச்சு மேல்முறையீடு பண்ணி ஆளுநர் தீர்ப்பை உடைக்க வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த அட்வைசரி வந்து தீர்ப்பை மாற்றாது அப்படின்றப்போ தீர்ப்பை உடைக்கக்கூடிய வேளையில் அட்வைசரியுடைய பதில்களை வச்சு ஒன்றிய பாஜக அரசு நகருமா?
கண்டிப்பா நவருவாங்கங்க. அவங்க வந்து எல்லாமே பிளான் பண்ணி பிளான் பண்ணி தானே பண்றாங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பொதுவானதுங்க. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதுல தேர்தல் ஆணையத்தோட நன்னம் நன்மதிப்பு நாணயம் என்பது காத்துல பறக்க விட்டுருக்கு. தேர்தல் ஆணையரோட நடவடிக்கை எப்படி இருக்குன்றதே இன்னைக்கு ஒரு கேலி கூத்தாவும் கேள்வியாவும் இருக்கு. எஸ்ஐஆர் உதாரணத்துக்கு, எஸ்ஐஆர் யாரும் இங்க வேணாம்னு சொல்லல, சம்மரி ரிவிஷன் யாரும் வேணாம்னு சொல்லல. நீங்க நடத்துற விதம், கேட்கிற கேள்வி, ஆதார் நம்பர்ல இருந்து அப்பா யாரு, அம்மா யாரு, எங்க இருந்தாங்க, ஓட்டு போட்டாங்களா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் படிச்ச பட்டதாரிகளுக்கு ஃபில் பண்றதே கஷ்டமா இருக்கு. அப்ப மக்களை வந்து கோர்ட்டு மூலியமா தானே இந்த தேர்தல் ஆணையம் வந்து கஷ்டப்படுத்துது. கோர்ட்டு சொன்னதை வந்து ஒழுங்கா பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. இப்படி இப்படி எல்லாம் மக்களை துன்புறுத்தி பண்ணணும்னு சொன்னாங்களா? உன் வேலை. ஒரு ஒரு மனுஷன் நானு, நான் உயிரோட இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு ஆதார் இருக்கும். அப்ப எனக்கு இருக்குன்னா நான் எந்த தொகுதியில ஓட்டு போடுறேன்னு கேட்கறேனோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீ எனக்கு பண்ணி கொடு. நான் எதுக்கு வந்து என் அடையாளத்தையும் நான் எதுக்கு ஒரு ஒரு பூத்தா போய் சுத்தணும்? யார் வேலை இது? எனக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே அரசாங்கம் இருக்குது. நான் எதுக்கு ஹெல்ப் டெஸ்கா போனோம்? யார் யாரை தேடி வரணும்? வீடு வீடா போங்க, வீட்டுல யார் இருக்கிறாங்களோ கணக்கு எடுங்க, எடுத்து பண்ணுங்க. இன்னும் அவசரம் ஏன்? தேர்தல் நேரத்துல தேர்தலுக்கு முன்னாடி தான் பண்ணணும்னு என்ன கட்டாயம்? பண்ணுங்க. இந்த ரிவிஷனை வேணான்னு சொல்ல. பாராளுமன்ற தேர்தல்ல இருக்கு, இப்பதான் ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதை சரி பார்த்து பண்ணாங்க. அதை வைத்து இந்த தேர்தலை நடத்திட்டு கூட இதுக்கு பிறகு கூட பண்ணலாம் இல்லையா? அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க கேட்ட அந்த கேள்வி உச்ச நீதிமன்றத்துல இருந்தோ உயர் நீதிமன்றத்துல இருந்தோ ஒரு தீர்ப்பு அவர்களுக்கு கொஞ்சம் சாதகமா வந்தாலும் அதை வைத்து காலதாமதம் பண்ணும்.
அதை வைத்து இழுப்பாங்க. இப்ப இது என்ன ஆகும், நீங்க திருப்பி இன்னும் பெட்டிஷன் போட்டு போனீங்கன்னா ஆல்ரெடி உட்காந்து கேட்டது ஐந்து நபர் அமர்வு. இப்ப இதை விட பெருசா கேட்கணும் ஆறு நபர் இல்ல ஏழு நபர் அமர்வுக்கு போகணும். அது எவ்வளவு நேரம் விரயமாகும், எவ்வளவு டிலே ஆகி அந்த தீர்ப்பு வரும். அப்போ இதெல்லாம் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து அவங்க இதை தான் விரும்புறாங்க. அவங்களுக்கு தேவை காலதாமதம். ஒரு பல்கலைக்கழகத்துல வந்து துணைவேந்தர் போடணுன்றது நோக்கம் கிடையாது. உங்களால தீர்வு கொடுக்க முடியுமா? அப்போ கேரளா அரசாங்கமோ இல்ல கேரளா மக்களும் தமிழக மக்களும் தமிழக மாணவர்களும் இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த மசோதால கையெழுத்து போடாதனால. மாணவர்கள் மீது ஆசையோ இல்ல அவர்கள் மீது கனிவோ பாசமோ இருந்தா இப்படி கையெழுத்து போடாம நீங்க டிலே பண்ணுவீங்களா? ஓராயிரம் வேலை இருக்குங்க. இப்போ ஒருவேளை உதாரணத்துக்கு இவங்க வைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியில வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, தரமில்லாத ஆட்களை துணைவேந்தரா போட்டுறாங்க அரசாங்கத்துக்கிட்ட போகும்போது, தகுதி இல்லாதவர்களுக்கு காசை பெற்றுக்கொண்டு போடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரைட்டுங்களா? அப்படி வைக்கிற பட்சத்துல அமலாக்கத்துறை இருக்கு, விஜிலன்ஸ் கமிஷனர் இருக்காங்க, ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்குது. அவர்களை வைத்து நீங்க விசாரணை பண்ணி அவர்கள் தவறானவர்களா சரியானவர்களா வழக்கு பதிவு பெற்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் அல்லவா? கையெழுத்தே போடாம நிப்பாட்டி வைக்கிறது என்ன அர்த்தம், என்ன பொருள்? இந்த மாதிரி ஒவ்வொருத்துலயும் அவங்களுக்கு தேவை வந்து அந்த காலதாமதம் பண்ணி அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும். அதனாலதான் சொல்றேன், கவர்னரை இனிமேல் கவர்னரா பார்க்காம கவர்னரை பாஜக நிர்வாகியாக பார்த்து பாஜக நிர்வாகியோட நம்ம டீல் பண்றோம். இப்போ பாஜக நிர்வாகியை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தணும். எக்ஸலன்சியா நீங்க நடத்துனீங்கன்னா அவர் அந்த இம்ப்யூனிட்டிக்குள்ள போய் article two zero one two ஜீரோக்குள்ள two zero ஜீரோக்குள்ள போய் உட்காந்துக்குவாரு. அப்படி மீறி அது எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரு, ஜி கிட்ட போயிடுவாரு, அதாவது ஜனாதிபதி கிட்ட, திரௌபதி முர்மு கிட்ட போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, யாரு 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 உச்ச நீதிமன்றமா உயர் நீதிமன்றமா, நான் ஜனாதிபதி பேசுறேன், ஜனாதிபதி அலுவலகம் பேசுறேன், என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, இல்ல இல்லைங்க நாங்க எதுவும் கேட்கல, நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க எங்க வேலையை பாருங்க போயிடுவோம். இதான் நடக்குது நாட்டுல. அதனால இந்த நீங்க சொன்ன இந்த அட்வைசரி போறதாகட்டும், இந்த சஜஷன், இது எல்லாமே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதெல்லாம் வந்து அதுல இருக்கக்கூடிய ஓட்டைகள் இருக்குல்ல, அந்த சட்டத்துல இருக்கக்கூடிய ஓட்டைகளை அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவார். அதுல வந்து தீர்வு கொடுக்கணும்னா கொடுக்கலாம்.
அப்போ இல்ல அப்போ வந்து இந்த அட்வைசரி ஒப்பீனியன் என்பது ஆஹ் இரண்டு பேருக்குமே ஒரு நடக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் ஆக்காதுன்னு சொல்றீங்களா? ஏன்னா ஒரு பக்கம் ஆளுநர் வந்துட்டு சட்ட மசோதாக்களை நிலுவையிலே வச்சிருக்க முடியாது, உங்களுக்கு மூன்று அதிகாரம் தான், நீங்க வந்து எண்ட்லெஸ்ஸா வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூவை நாங்க உள்ள வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லுது. எங்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு காலக்கெடுவை நிர்ணயிச்சதும் செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, ரெண்டு பக்கமுமே சாதகமான ஒரு ஒப்பீனியனை கொடுத்திருக்கும் போது இந்த சண்டைக்கு தீர்வாக அது அமையாதா?
கண்டிப்பா அதுதான் நீங்களே கரெக்டா கோடிட்டு காமிச்ச மாதிரி, இங்கேயும் ஒரு ரெண்டு பாராட்டு, இங்கேயும் ஒரு ரெண்டு பாராட்டு, இங்கேயும் ஒரு ரெண்டு குட்டு, அங்கேயும் ரெண்டு குட்டு, இதை வச்சு என்ன ஊர்காதான் போட முடியும்.
ஏன் நீதிமன்றம் நீதியரசர்கள் என்பவர்கள் ஒரு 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 தீர்ப்பு, இது சரி இது தவறு அப்படின்னு போல. காரணம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்துல அன்னைக்கெல்லாம் கண்ணியமிக்க தலைவர்கள் இருந்தாங்க, கண்ணியமானவர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆறு மாசம் காலதாமதம் வச்சுக்கோங்க, அதுக்குள்ள வந்து அது கையெழுத்து போட்டு ஓணுமா வேணாமா அப்படின்னு பார்த்து அனுப்பி விடுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை திருப்பி அனுப்பி விடுங்க, அவங்க அதுல உள்ள சட் சட்ட சரத்துகள் ஒரு சில அமெண்ட்மெண்ட் எல்லாம் மாத்தி அவங்க திருப்பி அனுப்பலாம், இல்ல மாத்தாமலேயும் அவங்க அனுப்பலாம், அப்ப நீங்க முடிவெடுங்க அப்படின்னு அன்னைக்கு இருந்த நாட்டு மக்களுக்கு இருந்த பிரச்சனையில இதை பெருசா கவனிக்கல. அவங்களுக்கு அன்னைக்கு யோசனை இல்ல, இது இப்படி வாரி ஒரு இப்போ இப்ப கூடங்க ரவின்ற ஒருத்தராலதான் இந்த பிரச்சனை. ரவிக்கு பதிலா வேற யாரோ ஒருத்தர் அங்க இருந்து இந்த மசோதாக்களை கையெழுத்து போட்டாருன்னா ஆளுநர் நியமனம் பண்ண ஆட்களையே நம்ம எடுத்துக்கலான்ற மாதிரி கூட வந்துடும். அது எப்படின்னா, சர்ச் பேனல் கமிட்டி மூன்று பேர் உட்காருவாங்க. ஒண்ணு கவர்னர் நாமினி, ஒண்ணு சிண்டிகேட்ல இருந்து போடுவாங்க. அதாவது அந்த அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு ஆளை போடுவாங்க. அரசாங்கம் சார்பா ஒருத்தரை போடுவாங்க. இந்த மூணு பேரை போட்டு இந்த மூணு பேர் சர்ச் பேனல் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணும்னா, யாருக்கெல்லாம் துணைவேந்தர் ஆகிறதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, யாரெல்லாம் வந்து தகுதி படைத்தவர்களோ தகுதி படைத்தவர்கள்கிட்ட விண்ணப்பம் வாங்கி அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது இது நேர்காணல் நடத்துவாங்க. அந்த நேர்காணல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேனல் என்ன பண்ணும்னா, கவர்னருக்கு வந்து நாங்க வந்து இவரை வந்து பரிந்துரைக்கிறோம்னு சொல்லி கவர்னர் கிட்ட சொல்லுவாங்க. அந்த கவர்னர் சொன்ன உடனே என்ன பண்ணுவாரு, அந்த பேனலோட பரிந்துரையின் பேர்ல பேனல் யாரை சொல்லுதோ அவங்கள துணைவேந்தரா வேந்தரா இருக்கக்கூடிய கவர்னர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாரு. இதுதான் மரபு. இங்க என்ன பிரச்சனைனா, அரசாங்கத்துக்கு ஒரு நாமினி இருக்கு, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு ஒரு நாமினி இருக்கு, கவர்னருக்கு ஒரு நாமினி இருக்கு. அரசாங்க நாமினியும் பல்கலைக்கழக யூனி நாமினியும் ஒன்னாயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு ஓட்டு, கவர்னருக்கு ஒரு ஓட்டு. இப்ப ரெண்டு ஓட்டுல ஒரு ஓட்டுன்னும் போது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்களோ நாமினி அவங்க ஆயிடுவாங்க, அவங்கள துணைவேந்தர் ஆயிடுவாங்க. ஒரு ஓட்டு தான் இருக்குது, நம்ம எப்படின்னா இன்னும் ஒரு ஓட்டு வாங்கி வேந்தர் நமக்கு வேண்டாம் ஆளை போடணும்னு சொல்லிட்டு நடக்கிற முயற்சி தான் இது. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி புறவழியா வராம தேர்தலை நின்னு களமாடி முதலமைச்சரா நீங்க ஆயிட்டீங்கன்னா அரசாங்க நாமினி உங்களுக்கு, கவர்னர் நாமினியும் உங்களுக்கு, சிண்டிகேட் நாமினியும் உங்களுக்கு, மூணுக்கு பூஜ்ஜியத்துக்குன்னு வந்துடும். அப்ப அந்த கமிட்டி என்ன சொல்லுதோ நீங்க சொல்றத கமிட்டி கேட்கும், அவங்கள துணைவேந்தரா போட்டு போயிடலாம். இதுதான் லாஜிக், இதுதான் தீர்வு. இப்படி போகாம என்ன பண்றாருன்னா, ரெண்டு பேரும் வந்து அரசாங்கத்துல இருக்கிறாங்க, ஒருத்தர் கவர்னர் சைடு இருக்காரு. இதை மடமாட்டம் பண்றதுக்கும் மறைக்கிறதுக்கும் ஒப்புதல்ல கையெழுத்து படம் நிறுத்தி இது பிரச்சனையாகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அரசாங்கம், கவர்னர் நாமினியை தூக்கு, கவர்னருக்கு சம்பந்தம் இல்லை இனிமேல் பல்கலைக்கழகத்தோட, முதலமைச்சரே முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டமும் கவர்னர் கிட்ட போகுது. அது வந்து இப்போ நிலுவையில வச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு தப்பான முதலமைச்சர் நாளைக்கு ஒருவேளை யாருன்னா ஒருத்தர் வராங்கனாலும் துணைவேந்தர்ன்ற நியமனத்துல கவர்னரோட பங்கீடும் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளால ஒரு சில மாண்புகளை மரபுகளை மாத்துறதுனால மக்களும் மாணவர்களும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இது. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து யூனிவர்சிட்டியில டிகிரி சர்டிபிகேட்ல வந்து சான்சலர் வைஸ் சான்சலர் தான் கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அந்த வைஸ் சான்சலர் இல்ல. அப்ப என்ன பண்றாங்க, ரெஜிஸ்ட்ராரா இருக்கவரை தூக்கி விசி போஸ்ட் நீங்களும் சேர்த்து பாருங்கன்னு ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் தலைவலிங்க காலப்போக்குல. அதாவது நம்மளால ஒரு தீர்வு இருக்கலாம், நம்மளால ஒரு இடையூறு இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு எடுத்துக்காட்டு. ஆனா கவர்னரா இருக்கிறவரே அரசியல் பண்றாருன்றதை அனுமதிக்க முடியாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.